Good morning. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற அன்பார்ந்த சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் எங்கள் இனிய பெண்கள் தின நல்வாழ்த்துக்கள். Happy women's day. ம் என்ன ஃபேஸ் மாறுது? ஓ, என்னங்க ஹாப்பி விமன்ஸ் டேன்னு சொல்கிறீங்க? விமனாக இருக்கிறனாலேயே நிறைய இடத்துல ரெக்கக்னிஷனே இல்லைன்னு சொல்கிறீங்களா? நான் எவ்வளோ தான் எஃபர்ட் எடுத்து செஞ்சாலும் அப்ரிசியேஷனே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க, உங்களுக்கு தான் இந்த வசனம். நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம் இப்படியாக சொல்கிறது: குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்ததுன்னு சொல்றாங்க. ஆமாங்க, குணசாலியான ஸ்திரீயாகிய நம்முடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் அதிகமாம். மனுஷங்க நம்மளை ரெக்கக்னைஸ் பண்ணணும், இல்லை நம்ம செய்கிற எஃபர்ட்டுக்கு ஒரு அப்ரிசியேஷன் கொடுக்கணும்னு நம்ம எதிர்பார்க்காதீங்க. நம்மளோட விலை முத்துக்களை பார்க்கிலும் அதிகம்னு பைபிளில் சொல்லியிருக்கு இல்லை? ஸோ அப்போது முத்துக்களாகிய நம்ம மற்றவர்கள் நம்மளை குறித்து என்ன யோசிக்கிறார்கள், என்ன பேசுகிறார்கள்னு சொல்லி நம்ம கவலைப்படாமல், என்னை ஆண்டவர் அழகாய் உருவாக்கியிருக்கிறார். ஒரு பெண்ணாக நம்ம எவ்வளவோ காரியங்களை நம்ம செஞ்சு கொண்டு இருக்கலாம். நம்ம வீட்டு வேலை செய்கிறோம், வேலைக்கு போகிறோம், பிள்ளைங்களை படிக்க வைக்கிறோம், நிறைய காரியங்களை நம்ம செய்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் எல்லாவற்றிலும் ஒரு அப்ரிசியேஷன் நம்ம எதிர்பார்க்கும் போது நம்ம என்ன ஆகிடுறோம், சோர்ந்து போயிடுறோம்ல. ஸோ இந்த நேரத்தில் நம்ம அந்த அப்ரிசியேஷனை எதிர்பார்க்காம பைபிளை இப்படியா சொல்லியிருக்கே, குணசாலியான ஸ்திரீயாகிய நான் முத்துக்களை பார்க்கிலும் அதிகம்னு சொல்லியிருக்கிறேன், உயர்ந்தவன் சொல்லியிருக்குதே அப்படின்னு அந்த அப்ரிசியேஷன் எதிர்பார்க்குற நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் உங்கள் மைண்டை டியூன் பண்ணி பாருங்கள். நம்ம இன்னும் எஃபர்ட்டாக இன்னும் ஜாலியாக நம்ம செய்கிற வேலையை செய்வோம். Have a great day. God bless you. Thank you.